கதை கேட்க தயாராயிட்டீங்களா? இன்றைக்கான வேதவசனத்தையும் கதையும் பார்ப்போமா? மனமகிழ்ச்சி இது நம்மளுடைய உடம்புக்கு ஒரு மருந்து மாதிரி. நமக்கு மட்டும் இல்லை, மற்றவங்களுக்கும் இது மருந்து தான். எப்படின்னு கேட்குறீங்களா? வேதம் என்ன சொல்லுகிறது என்று பார்க்கலாம். நீதிமொழிகள் 17:22. மனமகிழ்ச்சி நல்ல ஔஷதம், முறிந்த ஆவியோ எலும்புகளை உலர பண்ணும். பார்த்தீங்களா வேதம் என்ன சொல்லுதுன்னு? மன மகிழ்ச்சி நல்ல மருந்து. ஆனால் நம்ம துக்கத்தோட இருந்தால் நம்ம எலும்புகள் கூட, உடம்புக்குள்ள இருக்கிற எலும்புகள் கூட காஞ்சு போயிருமா. ஒரு பெண்மணி இருந்தாங்க. அவங்க சந்தையில் வெளியே ஒரு நாற்காலி போட்டு பூ வித்துட்டு இருப்பாங்க தினமும். சில நாட்கள் மாலைகளை கட்டி அதிகமாக விற்பாங்க, பூக்களையும் கட்டி விற்பாங்க, செண்டுகளை விற்பாங்க. இவங்க எப்பயுமே நல்ல புன்னகையோடு இருப்பாங்க, வாடிக்கையாளர்கள் கிட்ட அன்பா பேசுவாங்க. ஒரு நாள் லேசா மழை பெய்தது. அன்னைக்கு கொஞ்சம் வியாபாரம் கெட்டு போச்சு. அடுத்த நாள் அதிக மழையா இருந்ததுனால பூக்களை எல்லாம் நனைஞ்சு போய் வியாபாரமே இல்லை. அடுத்த நாளும் மழை பெய்தது. இவங்க யோசிச்சாங்க, நம்ம இப்படியே கவலையா இருந்தா ஒரு பிரயோஜனம் இல்லை அப்படின்னு. அதனால அன்னைக்கு சாயங்காலம் இவங்க ஒரு வார்த்தையை சொல்லி சத்தமா எல்லாரையும் கூப்பிட்டாங்க. அவங்க சொன்னாங்க, இன்னைக்கு எல்லாருக்கும் பூ இலவசம் அப்படின்ட்டு மழையிலேயே இப்படி சொல்லி பலர்கிட்ட அவங்க பூக்களை எடுத்து எடுத்து ஒரு புன்னகையோட கொடுத்தாங்க. அப்போ ஒருத்தர் ரொம்ப சோர்வா வந்துட்டு இருந்தாரு. அவங்க கிட்ட சிரிச்சுக்கிட்டே இவங்க, சோகமா இருக்காதீங்க, புயலோ மழையோ சிரிச்சுக்கிட்டே இருங்க, உங்க வாழ்க்கை மாறும், நம்பிக்கையை விட்டுறாதீங்கன்னு சொல்லி பூவை கொடுத்தாங்க. இந்த மனிதன் அப்படியே அந்த இடத்த விட்டு கடந்து போயிட்டாரு. ஒரு 5 நாளைக்கு அப்புறம் இந்த மனிதன் அந்த பூ விற்கிற பெண்மணி கிட்ட வந்து சொன்னாரு, உனக்கு சந்தையில ஒரு கடை ஒன்று பார்த்து வச்சிருக்க, நீ அங்கே போ அப்படின்னு. அந்த பெண்மணி சொன்னாங்க, என்னால் வாடகைலாம் கொடுக்க முடியாது, எதுக்கு என்ன அங்கே போக சொல்றீங்க அப்படின்னு கேட்டாங்க. அப்போ அவர் சொன்னார், சில நாட்களுக்கு முன்னாடி நீங்கள் சில வார்த்தைகளை சொல்லி எனக்கு பூ கொடுத்தீங்க. அன்னைக்கு என்னுடைய வேலை என்னை விட்டு போயிருச்சு. எங்கள் அப்பாவை நான் ஆஸ்பத்திரியில் சேர்த்துருந்தேன். அந்த கவலையோட நடந்து போயிட்டு இருந்தேன். நீங்கள் சொன்ன வார்த்தை எனக்கு உற்சாகத்தை கொடுத்ததுனால எனக்கு ஒரு புது வேலையை நான் தேடிக்கிட்டேன். எங்கள் அப்பாவும் சுகமாயி வீட்டுக்கு வந்துட்டாங்க. அதனால உங்கள் வார்த்தைகளுக்கு நன்றி கடனா எனக்கு இருக்கிற ஒரு சின்ன கடையை உங்களுக்கு நான் வாடகைக்கு தரேன் அப்படின்னு சொன்னார். இப்போ இந்த அம்மா என்னால் வாடகை கொடுக்க முடியாதுன்னு சொன்னோடனே அவர் எதுவுமே கொடுக்க வேண்டாம் சொல்லிட்டு சாவியை கொடுத்துட்டு போயிட்டாரு. இவங்க புது கடையை அந்த புது கடையில் திறந்தாங்க. அங்கே மழையினால் எந்த பாதிப்பும் வராது. அங்கே இருந்ததுனால அவங்களுடைய பொருளாதாரமும் அதிகமாச்சு. அங்கே இருந்து பலருக்கு அவங்க இதே மாதிரி உதவி செய்ய ஆரம்பித்தாங்க.
புன்னகையோட, மழையோ வெயிலோ நம்ம புன்னகையை காத்துக்கொள்ளணும். மனசு உடஞ்சி போயிடக்கூடாது. நம்ம ஒரு நல்ல சிந்தனையோட இருக்கும்போது உடனே எதுவும் மாறாது. ஆனால் கண்டிப்பாக அதுக்கு ஏதாவது ஒரு மாற்றம் நம்ம வாழ்க்கையில் நடக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம சுற்றி இருக்கிறவங்க நம்மளை பார்த்து மகிழ்ச்சி அடைகிறாங்கல்ல, அந்த உதவியே நமக்கு நன்மையை தரும். அதனால் மற்றவங்க கிட்ட அன்பாக இருக்கணும், தெளிந்த சிந்தனை இருக்கணும், நல்ல சிந்தனை இருக்கணும். அடுத்த கதையில் சந்திப்போம்.